இப்போ நெக்ஸ்ட்டு பீக்கு பார்க்குக்கு அப்புறமா நாங்கள் போக வேண்டிய இடம் வந்து இந்த ஜலகம்பாறை அருவின்றதுக்காக, அதாவது வாட்டர் ஃபால்ஸ் இல்லையா, ஸோ அதுக்கு தான் வந்து இப்போ நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம். அந்த ரூட்டே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அது உள்ளே வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி தான் போயிட்டு இருந்தது. நாங்கள் வந்துட்டோம், அந்த ஜலகம்பாறை இதுக்கே வந்தாச்சு. தண்ணி வருதா அந்த ஃபால்ஸில் என்னன்றது ஒன்றுமே ஒரு இன்ஃபர்மேஷனும் தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு அங்கே சுற்றி ரொம்ப ஆளுங்க யாருமே இல்லை. அப்புறம் கோவில்லாம் வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் இங்கே வந்து கீழேயே வந்து ஏறும் போதே பார்த்தோம்.
Excuse me, sorry for the disturbance. இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
தண்ணி அங்கே வரலன்றதுனால தான் ஆளுங்களே இல்லை போல இருக்குது. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், சரி மேலே போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து இந்த ஸ்டெப்ஸ் பக்கமாக ஏறி தான் போகணும். இது மேலே ஏறி போனால் சிவபெருமான் கோவில் இருக்குது. அந்த பக்கமாக ஏறி போகும்போது இந்த சைடில் தான் வந்து தண்ணிலாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ஃபால்ஸில் ஏதோ கொஞ்சமாக லைட்டாக அப்படியே வருமோ என்னவோ அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் போனோம். ஆனால் பார்க்கில் இந்த பக்கம் ஒரு சைடில் வந்து பார்க் இருக்குது. அங்கே எல்லா பசங்களாம் கொஞ்சம் விளையாடிட்டு இருந்தாங்க. இதுலேயே நம்ம முதலையே வந்து கண்டுபிடிச்சிடணும். ஏன்னா பசங்க இங்கே அவ்வளோ விளையாடிட்டு இருக்காங்கன்னும் போது அங்கே தண்ணியே இல்லை வரல, அந்த பக்கம் யாருமே போகலை போல இருக்குது. இது பாருங்கள் ஆஃபீஸ் ரூமே பூட்டியிருக்கு. ஏன்னா வந்து அங்கே எதுவுமே இல்லைன்றதுனால டிக்கெட் கொடுக்குறது இது பண்ணுறது அந்த மாதிரிலாம் ஏதோ இன்ஃபர்மேஷனுக்காக எதுவுமே இல்லைன்றதுனாலே என்னன்னு தெரியல. அப்புறம் குழந்தைகள் மட்டும் அப்படின்னு போட்டிருக்க ஊஞ்சலில் பாருங்கள், எருமை மாடு மாதிரி நாங்கள் தான் ஆடிட்டுருக்கோம்.
என்னடா நடக்குது இங்க?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஒரு முறுக்கு ஒன்று கையில் கிடச்சிருச்சுன்னு சொல்லிட்டு இந்த குரங்கு பாருங்க எந்த அளவுக்கு அதை தொடச்சி தொடச்சி எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கு ஹைஜீனிக்காக. அதுக்கப்புறம் நாங்கள் அந்த பக்கத்தில் அந்த சறுக்கிறதுலலாம் வந்து சறுக்கி சறுக்கி விளையாடிட்டு இருந்தோம்.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன.